பிப்ரவரி 12ஆம் தேதி சனி பகவானும் சூரியனும் கும்ப ராசியில் இணைவதால் மகாராஜாவாக 3 ராசிக்காரங்க வாழப்போகின்றனர். அதாவது நவ கிரகங்களின் சூரிய பகவான் கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறார். அப்படி இருக்கும் பொழுது ராசி மாற்றமானது, அவருடைய ராசி மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்களையும் பாதிக்கும். அதே போல சூரியன் மற்ற கிரகங்களுடன் இணையும் பொழுது பல நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில் சூரியனும் சனி பகவானும் தற்பொழுது பிப்ரவரி 12ஆம் தேதி ஒரு சந்திப்பை உருவாக்குகின்றன. பிப்ரவரி 12ஆம் தேதி சூரியன் கும்ப ராசிக்கு செல்ல இருக்கிறார். இதனால் சனி பகவான் ஏற்கனவே அந்த ராசியில் இருக்கிறார். இதனால் சூரியன் சனி பகவான் சேர்க்கை நடக்க இருக்கிறது. இதனால் சூரியன் சனி பகவான் ராசிக்குள் பிரவேசிக்கிறார். தந்தை மற்றும் மகனின் இணைப்பால் சில ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்றனர். முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரங்க மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க இருக்கிறார்கள் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் முதல் வீட்டின் அதிபதியான சூரியன் கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது சிம்ம ராசியின் ஏழாவது வீட்டில் நகர்கிறார். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் சனியின் ஆசிகள் அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய வேலைக்கான வாய்ப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தேடி வர இருக்கிறது. முக்கியமாக இதன் மூலமாக லாபமானது மிகப்பெரிய அளவில் வர இருக்கிறது. இந்த சூரியனின் சனி இணைவு காரணமாக நிலுவையில் உள்ள உங்களின் அனைத்து பணிகளும் ஒவ்வொன்றாக முடிய இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாகவே ஒரு வேலையை முடிக்க வேண்டும் என்று அதை செய்ய முடியாமல் பலவிதமான கஷ்டத்தை அனுபவித்து வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு தற்பொழுது அதை முடிப்பதற்கான நேரம் கைகூடி வந்துவிட்டது என்று சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நடத்தையில் பல்வேறு மாற்றங்கள் அனைத்தும் ஏற்பட இருக்கிறது. வணிக ஒப்பந்தங்கள், வர்த்தக மற்றும் பங்கு சந்தைகள் மூலமாக மிகப்பெரிய அளவில் லாபத்தை மட்டுமே தற்பொழுது சிம்மராசி அன்பர்கள் பெற உள்ளீர்கள். அதாவது குடும்ப தொழிலில் இருப்பவர்களுக்கு அதிக அளவு லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களுடைய மனநிலையும் உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்க போகிறது. நமக்கு தேவையான ஒன்று நமக்கு கிடைத்து விட்டாலே போதும், நமக்கு மகிழ்ச்சியும் வந்து சேர்ந்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது பிப்ரவரி 12க்கு பிறகு சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்க இருப்பது அனைத்துமே அதிர்ஷ்டமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதிர்ஷ்டம் கிடைத்துவிட்டால் வேறு என்ன வேண்டும்? இனிமேல் சிம்மராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 12க்கு பிறகு நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கே.
நீண்ட நாட்களாக பலவிதமான இன்னல்களை சந்தித்து வந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நன்மை தொடங்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ஒன்று, சிம்மராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் தொடங்கிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயத்திலும் நீங்கள் சற்று கவனமாக இருந்து கொள்வது நல்லது. அதை தவிர மற்றபடி சிம்மராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு, அதாவது நமக்கு எப்போ பார்த்தாலுமே தேவையில்லாத விஷயம்தான் நடக்கும், இப்போ என்ன இவ்வளோ நன்மை நடக்குது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒவ்வொரு நன்மைகளாக சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களை, தனுசு ராசியின் 9வது வீட்டின் அதிபதி சூரியன். இதனால் தனுசு ராசியின் 3வது வீட்டில் சனியுடன் இணைய இருக்கிறார். இந்த காலம் மிகப்பெரிய அளவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமைய இருக்கிறது. சாதகமாக அமைந்து விட்டாலே போதும், நீங்கள் எதை தொடங்கினாலும் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் காணப்படும். முக்கியமாக உங்களுடைய அனைத்து திட்டங்களும் வெற்றியாக மட்டுமே முடிய இருக்கிறது. பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. வேலை தொடர்பாக பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் அனைத்துமே தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் அனைத்து விதமான வெற்றிகளையும் தற்பொழுது தனுசு ராசி அன்பர்கள் பெற இருக்கிறீர்கள். இனிமேல் எதை தொட்டாலும் சரி தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றிதான். சொந்தமாக தொழில் தொடங்க வேணும் என நினைத்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அருமையான நேரம் உங்களுக்கு நெருங்கிவிட்டது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் சொந்த தொழிலை ஆரம்பித்தால் மிகப்பெரிய அளவில் வெற்றியை அடைவீர்கள். அந்த வெற்றி மூலமாக உங்களது வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு செல்லும். அடுத்த கட்டத்திற்கு செல்லும் பொழுது நீங்கள் நினைக்கும் அனைத்தையும் வாங்குவீர்கள். அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உங்களுக்கு வாழ்க்கையானது பிரகாசிக்க போகிறது என்று சொல்லலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டுமே இனிமேல் காத்துக்கொண்டு இருக்கிறது. ஏராளமான வாய்ப்புகளும் வர இருக்கிறது. அரசியலில் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதவி இப்பொழுது பெற இருக்கிறது. அது மட்டுமல்ல, நிதி பொறுத்த வரைக்கும் நிதி ரீதியாக இருந்த அனைத்து கஷ்டங்களும் நீங்கி இனிமேல் தனுசு ராசி அன்பர்களுக்கு நன்மை மட்டுமே காத்துக்கொண்டே இருக்கிறது. முக்கியமாக ஏதாவது ஒரு விஷயத்துல தனுசு ராசி அன்பர்களை முதலீடுகள் செய்து இருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமும் வர இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்து வந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இனிமேல் உங்களது வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களை மட்டுமே தனுசு ராசி அன்பர்கள் அனுபவிக்க உள்ளீர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் 6வது வீட்டில் சூரியன் சனி சேர்க்கையானது உருவாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு பல்வேறு துறைகளிலிருந்து வெற்றி மேல் வெற்றி மட்டுமே வந்து குவிய இருக்கிறது. பல்வேறு வழிகளிலிருந்து பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகளும் தற்பொழுது திறக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாட்களாக எந்த வழி மூலமாக பணத்தை சம்பாதிக்கலாம் என நினைத்து கொண்டு இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நீங்களே நினைக்காத பல்வேறு வழிகளிலிருந்து பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கிறது. ஆன்மீக விஷயங்களில் அவர்களின் ஆதரவும் அதாவது ஆர்வம் அதிகரிக்க போகிறது.
ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் கூட ஆர்வம் இல்லாமல் இத்தனை நாட்களாக இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அது அப்படியே வந்து தலைகீழாக மாற இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகளின் கல்வியில் பெரிய முன்னேற்றம் இப்பொழுது காணப்படும். சூரியன் சனி பகவானின் சேர்க்கை கடந்த காலத்தில் நிலவி வந்த பல்வேறு பிரச்சனைகள் அனைத்தையும் இப்பொழுது தீர்க்க இருக்கிறது. தொழில் வாழ்க்கையில் வெற்றியும் வளர்ச்சியும் இருக்கும். காதலர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் திருமணம் பற்றி சிந்திக்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு காதலித்து கொண்டு இருப்பவர்களுக்கு தற்பொழுது திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. புதிய சொத்துக்கள், வீடுகள், வாகனம் ஏதாவது வாங்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு சிறந்த காலமாக இது இருக்க போகிறது. அதற்கான வேலையை நீங்கள் தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது நீண்ட நாட்களாக மனதில் வைத்து கொண்டிருப்பது ஒரே ஒரு சொந்தமாக வீடு வாங்கணும், சொந்தமாக வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க கன்னிராசி அன்பர்களே. அது உங்களுக்கு இப்பொழுது பிப்ரவரி 12-க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்க இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் வீடு வாங்கும் முயற்சி, வாகனம் வாங்கும் முயற்சி, இடம் வாங்கும் முயற்சியை நோக்கி நீங்கள் செல்லுங்கள். அப்படி செல்லும் பொழுது அதில் உங்களுக்கு அடுத்த வெற்றி ஒன்று காத்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் முக்கியமாக சனி பகவானும் சூரியனும் கும்ப ராசியில் இணைவதால் மட்டுமே மகாராஜா மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அப்படி இருக்க உங்களுக்கு நன்மை மட்டும் இனிமேல் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அந்த நன்மையை பற்றி நீங்களே கொஞ்சம் கூட யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கும். இது மட்டுமல்ல, சனி பகவானும் சூரியனும் கும்பராசியில் இணைவதால் இன்னும் சில மாத காலத்திற்கு நன்மை மட்டுமே 3 ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. அதில் முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது ராசி தனுசு ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலுமே பலவிதமான நன்மைகள் மட்டுமே, அதிர்ஷ்டங்கள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த அதிர்ஷ்டத்தின் விளைவாக உங்களது வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருக்கிறது. அடுத்த கட்டத்திற்கு செல்லும் பொழுது நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும்.